Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ravaladdu எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு sweet ரெசிபி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு sweet ரெசிபி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே நல்லா செய்வீங்க. ஆனால் சில பேருக்கு மட்டும் அந்த ravaladdu செய்ய தெரியாது. சில பேர் வந்து செஞ்சுருப்பீங்க, அவ்வளோ கரெக்டாக வந்திருக்காது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ravaladdu ரொம்பவே ஈஸியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ravaladdu செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து நட்ஸை வந்து வறுத்தெடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா அண்டிப்பருப்பு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது அண்டிப்பருப்பு சேர்த்து நல்லா வந்து ஓரளவுக்கு பொன்னிறத்தை விட ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஓரளவுக்கு நம்மளுக்கு அண்டிப்பருப்பு நல்லா பொன்னிறத்துக்கு மாறினக்கப்புறமா நம்ம வந்து கிறிஸ்மஸ் பழம் சேர்த்துக்கிட்டோம். கிறிஸ்மஸ் பழம் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு சேர்த்துருங்க. ஒரு பத்து செகண்ட்லேயே கிறிஸ்மஸ் பழம் நல்லா உப்பி நம்மளுக்கு பலூன் மாதிரி கிடச்சிரும். அந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா வறுத்தெடுத்தக்கப்புறமா இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம கடைசி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்தது போக மீதி நெய் வந்து கண்டிப்பாக வந்து கடாயில் இருக்கும். அதை வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரவையை வந்து சேர்த்துக்கலாம். ரவை வந்து இன்றைக்கி எவ்வளோ எடுக்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு கப்பு ரவை வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு ரவை வந்து எவ்வளோ இருக்கும்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி எண்பது கிராம் வந்து நம்மளுக்கு ஒரு கப்பு ரவை வந்து இருக்கும். அப்படி நம்ம பார்த்தோம்னா மூணு கப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஐநூறு கிராம், அதாவது அரை கிலோ கிட்ட நமக்கு ரவை எடுத்தோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் அரை கிலோ ரவையும் வந்து நல்லா வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நெய்யில் வந்து நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கிற போகிறேன். நான் வறுத்தெடுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். ஆனாலும் நம்ம வந்து நெய்யில் வந்து வறுத்தெடுத்தோம்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து லட்டும் ரொம்பவே சூப்பராக வந்து கிடைக்கும். அதனால் மறக்காமல் நெய்யில் வந்து ரவையை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்ல ரவை வாசனை வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து முடிச்சக்கப்புறமா அதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. அதே நேரத்தில் ரவையை ரொம்பவும் வறுத்துறாதீங்க. அது வந்து உங்களுக்கு பொன்னிறத்துக்கும் மாறக்கூடாது, கலர் வந்து மாறவே கூடாது. மாறாத அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்து அதை வந்து பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜார் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் சீனி சேர்க்குறேன். சீனி எவ்வளோ சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு மூணு கப்பு ரவை எடுத்தனால ஒரு ஒன்னேகால் கப்பு வந்து நம்ம சீனி சேர்க்குற மாதிரி இருக்கும். ஒன்னேகால் கப்புனா எவ்வளோ வெயிட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம்லேருந்து ஒரு முந்நூறு கிராம் வந்து நம்மளுக்கு வந்துருக்கும். நம்ம வந்து சேர்த்துருக்க மூணு கப்பு ரவைக்கு ஒன்னேகால் கப்பு வந்து நம்ம சீனி சேர்த்தா தான் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு இனிப்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் இங்கே முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சீனியை வந்து நல்லா வந்து பவுடர் மாதிரி அரைச்செடுக்க போகிறோம். அதனால் அது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி இந்த மாதிரி நல்ல பவுடர் மாதிரி வந்து அரைச்செடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ரவையில் வந்து நல்லா ஒட்டும். அதனால் நீங்கள் பவுடர் மாதிரி அரைச்செடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வறுத்தெடுத்த ரவையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். வறுத்தெடுத்த ரவை வந்து ஆறுனக்கப்புறமே சேருங்க. சூடோடு சேர்ந்து சேர்க்காதீங்க. நீங்கள் சூடோடு சேர்த்திங்கன்னா மூடி வந்து திறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆறுனக்கப்புறமா சீனி அரைச்ச அதே மிக்சர் ஜாரில் வந்து ரவையும் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். நான் அப்படி மூடி போட்டு நான் அரைச்சதில் வந்து எனக்கு வந்து ரவை வந்து அரைப்படலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எனக்கு மிக்சர் ஜார் வந்து பவர் இல்லை. அதனால் நான் தெரியாமல் வந்து நான் அரைச்சேன். அதை வந்து கீழே ஏற்கனவே வந்து நம்ம சீனி வந்து அப்படியே இருக்கிறனால அது வந்து அரைக்கலை. அதனால் இப்போ வந்து நான் மிக்சர் ஜார்லேருந்து இது ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி ரெண்டுத்தையும் ஈவனாக வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணக்கப்புறமா அதை ரெண்டு பவுலாக வந்து மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு ஒரு பவுலை வந்து முதல்ல வந்து நல்லா வந்து மையாக வந்து அரைச்சி வைக்க போகிறேன். முதல்ல வந்து நான் சொன்ன மொதல் பவுலை வந்து மிக்சர் ஜாருக்கு திரும்பி மாற்றிட்டேன். இதில் வந்து நான் சீனியவும் கலந்துருக்கேன், அதே நேரத்தில் வறுத்தெடுத்த ரவையும் கலந்துருக்கேன். ரெண்டுத்தையும் நான் முதல்ல வந்து ஈவனாக வந்து ஸ்பூனை வச்சு நான் ஒரு பவுலில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி மூடி போட்டு இப்போ வந்து அரைக்கிறேன். நான் இப்போ மூடி போட்டு அரைச்சதில் வந்து எனக்கு வந்து ரொம்பவே நல்லா வந்து அரைஞ்சிருச்சு. இதை நீங்கள் வந்து அரைக்கிறது வந்து நல்லா வந்து அரைச்சிடுங்க. நல்லா வந்து மாவு மாதிரி வந்து கிடைக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரெண்டு ரெண்டு பவுலாக நம்ம வந்து அரைக்க போகிறோம். முதல்ல வந்து அரைக்கிறத வந்து நல்ல மாவு மாதிரி அரைக்க போகிறோம். ரெண்டாவது அரைக்க போகிறத வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைக்க போகிறோம். அது எதுக்குன்னு வந்து அடுத்து வந்து சொல்கிறேன். இப்போ நான் முதல்ல அரைச்சதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்ல மாவு மாதிரி வந்து அரைச்சி எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பொரிகல்ல உருண்டை மாதிரி நல்ல மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மொதல் இதை அரைச்சி அதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக மிக்ஸ் பண்ணி வச்சதை வந்து நான் வந்து திரும்பி மிக்சர் ஜாருக்கு சேர்த்து அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதை அரைக்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு செகண்ட்லேருந்து ஒரு நாலு செகண்ட் தான் அரைங்க. அதுக்கு மேலே வந்து அரைக்காதீங்க. அது வந்து நல்ல மாவு மாதிரி நம்மளுக்கு வேண்டாம். ஓரளவுக்கு நம்மளுக்கு கொர கொரன்னு இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம ravaladdu சாப்பிடும் போது ஓரளவுக்கு லைட்டாக ரவை வந்து அங்கங்கே கொர கொரன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடும் போது அந்த rava laddu ஃபீல் வந்து கிடைக்கும். அதனால் ரெண்டாவது வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டுத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றி ரெண்டுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதை வந்து இன்னொரு ஒரு பவுலுக்கு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். முதல்ல அரைச்சதையும் சேர்த்துட்டேன், ரெண்டாவது அரைச்சதையும் சேர்த்துட்டேன். அது கூடவே நம்ம வறுத்து வச்ச முதல்ல நட்ஸையும் வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து ஏலக்காய் பொடியும் ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நெய் வந்து உருக்குன நெய், சூடாக இருக்கிற நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து பால் வந்து சேர்த்துருக்கேன். பால் வந்து ஒரு அரை கப்பு பால் வந்து சூடாக காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விடும் போது சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது வந்து நல்லா பிரிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணாதீங்க. நான் கையை பார்த்தாலே தெரியும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உருண்டை வந்து ஒழுங்கு ஒழுங்காகவே வராது. உருண்டை வந்து உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. இப்போ நான் வீடியோவிலே காட்டுறேன். நல்லா வந்து உருட்டிட்டேன். நம்மளுக்கு உருண்டை ஷேப்பில் இருக்குது. ஆனால் லைட்டாக கை வச்சாலே போதும், அது வந்து உடஞ்சிரும். இப்படி நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்ம உருட்டவே முடியாது. லைட்டாக பேருக்கு வேணால் உருட்டலாம், ஆனால் கை வச்ச உடனே நம்மளுக்கு உடஞ்சிரும். அதனால் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வராது. இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்கலாம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது உருண்டை உருட்டுறதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று சேர்க்கணும். பாகு சேர்க்கணும், இல்லைனா நம்ம வந்து நெய் சேர்க்கணும், இல்லைனா நம்ம சேர்த்துருக்க பாலே வந்து சேர்க்கலாம். இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க பாலை வந்து சேர்க்க போகிறோம். பாலை வந்து நம்ம வந்து ஒரு பத்து எம்எல்லேருந்து ஒரு இருபது எம்எல்குள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கா கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இப்போ நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அதை வந்து ஒரு சைடை மட்டும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சிடுங்க.
கிட்டத்தட்ட நம்ம வந்து நெய்யை சூடாக இருக்கிறத வந்து பிடிச்சி எடுக்கிற மாதிரி, அதே மாதிரி சூடாக இருக்கிற பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி நீங்கள் பிடிச்சிடுங்க. பாலை ஊற்றி தான் பிடிச்சி எடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆமாம், பால் ஊற்றி பிடிச்சி எடுக்கலாம். இல்லைனா நீங்கள் தண்ணி ஊற்றி பிடிச்சி எடுக்கலாம். பால் ஊற்றி பிடிச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாலை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றினீங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பால் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காய்ச்சின பால், லைட்டாக சூடாக இருக்க பாலை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுக்கிறதும் நான் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி உருண்டை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ரெண்டு கையை வச்சு இதை வந்து ravaladdu வந்து உருண்டை பிடிக்க முடியாது, உடஞ்சிரும். ஒரே கையில் வந்து நீங்கள் உருண்டையாக பிடிச்சி எடுக்கலாம். எல்லாருமே ரொம்ப ஈஸியாக வந்து உருண்டை பிடிச்சி எடுப்பீங்க. ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் உருண்டை ஷேப் வர்றது. அதெல்லாம் பெருசு இல்லை. நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு ஷேப் வந்து ரொம்பவே அழகாக வந்துடும். இந்த rava laddu வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு மேலே ஒரு பெரிய ஸ்டெப் இல்லை. நெய் ஊற்றி சில பேர் பிடிப்பீங்க. நெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தெவட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து உங்களை பாலை ஊற்றி பிடிச்சிக்கிட சொல்லிட்டேன். நெய் வந்து நம்ம சேர்த்துருக்க அளவே போதும், எக்ஸ்ட்ராவாக சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இப்போ நான் சேர்த்துருக்க அந்த இருபது எம்எல் வச்சு பாதி உருண்டையை நம்ம வந்து பிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த சைடு வந்து நீங்கள் வந்து பால் ஊற்றி பிடிச்சி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா rava லட்டையும் நல்லா வந்து உருண்டை வந்து பிடிச்சி எடுத்துருங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்க எல்லாருமே வந்து பார்க்குறேன். நன்றி.